வயது அறுபத்தோரு வயசு ஆகுதுங்கய்யா.
சரிங்க.
இங்கே ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அமாவாசைக்கு வர்றேங்கய்யா.
ம். ம். ம்.
வந்ததுனால எனக்கு மன ரீதியாக உடல் ரீதியாக நல்ல பயனடைஞ்சிருக்கு.
ம். ம்.
ரொம்ப மாற்றமாக இருக்குது, நல்லா இருக்குங்கய்யா.
ம்.
என் கூட வரக்கூடிய ஆற்றுப்படுத்தலுக்கு வரக்கூடியவங்க மன ரீதியாக நல்லா இருக்காங்க.
ம். சரி.
எனக்கு ஒரு கேள்விகள் கொஞ்சம் கேட்க வேண்டியிருக்குய்யா.
என்னங்க?
இன்றைக்குங்கய்யா உலக அளவில் உலக உலக அளவில்
ஆ. ம்.
யோகி யோகம் ராஜயோகம் இது சம்மந்தமாக விளக்கம் கொடுத்தா எனக்கும் பிரயோஜனமாக இருக்கும்.
ம். ம்.
என்கிட்ட வரக்கூடிய ஆற்று ஆற்றுப்படுத்துறதுக்கு வரக்கூடிய சமூக மேம்பாட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
ம். நல்லதுங்க. அதாவது நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்கன்னா, இதுவரைக்கும் நீங்கள் நடைமுறை கொண்டு வந்த பழக்க வழக்கங்களோடு உலகாதான விஷயங்கள் மூணு கேட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
ஒன்று யோகம், ரெண்டாவது யோகி, மூணாவது ராஜயோகி.
ஆமாங்க.
இது மூணு பற்றிய விளக்கங்கள் தெளிவாக தெரிஞ்சால் நானும் நடைமுறை கொண்டு வந்து உம்மை சார்ந்து வரும் மாணாக்கர்களுக்கு தெளிவுபடுத்தி நானும் மேம்படை மேன்மை அடைவேன், என்னை சார்ந்தவர்களும் நலமாக இருப்பாங்க. அதனால் தெளிவான விளக்கம் கேட்குறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
நல்லதுங்க. முதல்ல இந்த யோகம்ன்ற வார்த்தை எதுன்னு வந்து கேட்டிங்கன்னா, யூஜ் அப்படிங்கிற சமஸ்கிருத வார்த்தைங்க.
சரிங்க.
இந்த வார்த்தைக்கு என்ன பொருள் கேட்டிங்கன்னா, பொருத்துதல், பொருந்துதல், சேர்த்தல் அப்படின்னு பேருங்க.
ம். ம்.
அப்போ எதை எதையோடு பொருத்துவது, எதை எதையோடு சேர்ப்பது அப்படிங்கிற கருத்துக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
அப்போ எதை எதையோடு சேர்க்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் ஏகாந்தமான சூழ்நிலையில் சுய அறிவாக தன்னை ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்ச பிறகு அந்த ஆத்மஸ்திதியிலே நிலைப்பதற்காக ஒரு பயிற்சி எடுக்கணும் இல்லைங்களா?
சரி.
அந்த பயிற்சி கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த உலகியலான இந்த வாயு மண்டலம் இருக்கு இல்லைங்களா, வாயு மண்டலம், இந்த வாயில நம்ம சுவாசிக்கிறோம்.
ஆமாங்க. ஆமாம். ஆமாம்.
இந்த சுவாசிக்கிற காத்தான என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்பு எப்படி இதை ஏற்றுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, சுவாசம் செய்யக்கூடிய காற்றை பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் அப்படின்னு ஒரு அஞ்சா பிரியுதுங்க.
ம்.
முக்கியமான வாயை பிரியுது.
ம்.
இந்த அஞ்சு முக்கிய வாயு தான் உடம்பு இயக்குது.
ம்.
அப்போ இந்த அஞ்சு முக்கிய வாயுக்கள் மூலமாக நம்ம ஆத்ம உணர்வை பெறுவது எப்படி அப்படின்னு, எப்படி வீடை தொடர்ந்து வீடெல்லாம் கூ கூட்டி நீர் ஊட்டி கழுவும் பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்முடைய ஆத்மா ஆத்ம பயிற்சி எடுப்பதற்கு முன்னால் ஐம்புலன் வாயிலாக கேட்ட, பார்த்த, ரசித்த விஷயங்களை வெளிநீக்கி தன்னுடைய சுயஸ்வரூபமாய் ஆத்மஸ்வரூபத்தை நிற்பத நிற்பதற்காக, ஆத்ம தரிசனம் பெறுவதற்காக முதல்ல அந்த ஐந்து வாயுக்களை பயன்படுத்துகிறான்.
ம். ம். ஆமாம். ம். ம்.
அந்த ஐந்து வாயுக்களை பயன்படுத்தி கேட்டிங்கன்னா, இயற்கையிலேயே ஆத்மா ஆத்ம பயிற்சி எடுத்ததற்கு முன்னாடி இருந்த கருத்துக்கெல்லாம் வெளிநீக்கிறது.
ம்.
அடுத்து மீண்டும் இன்னொரு ஐந்து உபவாயுக்கள் இருக்கு.
ம். ம்.
அந்த உபவாயுக்கள் கேட்டிங்கன்னா, நாகன், கூர்மன்,
ம்.
நாகன், கூர்மன், கிரிதரன், தேவதத்தன், தனஞ்சயன், இப்படி இன்னொரு அஞ்சு வாய் இருக்கு.
ம். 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 ம்.
இந்த அஞ்சு வாய்கள் மீண்டும் உ- உபவாய்கள் சேரும்போது ஏற்கனவே பார்த்த கேட்ட ரசித்த விஷயங்களை சுத்தப்படுத்துறது.
ம். ம்.
அப்ப ஆத்மான்ற உணர்வுக்கு வருது.
ம்.
மீண்டும் இந்த ஐந்து வாய்களுடைய ஒத்துழைப்புல ஆத்ம தரிசனத்தை பெறுது.
ம்.
மொத்தம் இந்த பத்து ஆயுக்களையும் நாம் என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, சுவாசிக்கக்கூடிய மூச்சுக்காற்று
ம்.
மூக்கின் வழியாக மேல் நோக்கி உள்ளிழுக்கிறோம்.
ம்.
மேல் நோக்கி உள்ளிழுக்கிறோம். இப்படி மேல் நோக்கி உள்ளிழுக்கும் போது இந்த சுழுமுனைன்ற ஒரு பகுதி இருக்கு.
ம். ம்.
வெளிப்புற தோற்றத்துக்கு புருவ மத்தி, உள்நோக்கு பார்த்தா சுழுமுனைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த சுழுமுனையில மோதி மீண்டும் நுரையீரலுக்கு திரும்புது இல்லைங்களா?
ம்.
அந்த சுழுமுனையில தான் ஆத்மா இருக்கு.
ம்.
இதை சயின்ஸ் ரீதியாக பார்த்தா முகுலம்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் ஹைப்போதாலஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நாம யோக ரீதியில வந்து சுழுமுனைன்னு எடுத்துக்கலாம், அல்லது திருச்சிற்றம்பலம்னு சொல்லுவாங்க.
ம்.
திருச்சிற்றம்பலம் மேன்மையான ஆத்மா இருக்கக்கூடிய மிக மேன்மையான சிறு இருப்பிடம் என்ற பொருள் திருச்சிற்றம்பலம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த இடத்துல ஆத்ம ஸ்திதியா ஆத்மான்ற உணர்வுக்கு வந்த பிறகு, ஆத்ம தரிசனம் பெற்ற பிறகு தன்னுடைய உடல் சார்ந்த இந்த உலகிலான விஷயங்கள்லாம் மறந்து இந்த பத்து வாயுக்களையுமே ஆத்மாவோடு சேர்க்கிறார், பொருத்துறார்.
ம். ம். ம்.
எதுக்காக? ஆத்ம தரிசனம் பெறுவதற்காக.
ம்.
இப்படி வாயுமண்டலத்தில் இருக்கக்கூடிய பத்து வாயுக்களையுமே ஆத்ம தரிசனம் பெறுவதற்காக ஆத்மாவோடு உடல் இயக்கத்தில் சரியான முறையில் அந்த பத்து வாயுக்களை இயக்கி ஆத்மாவுடைய அந்த ஆத்ம நிலையில் நிலைப்பதற்கான ஒரு பயிற்சி செய்யக்கூடியவர் தான் யோகி.
ம். ம்.
அந்த பயிற்சி செய்யக்கூடியவர் தான் யோகி.
யோகி.
ஆனா இதுல ராஜயோகின்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா.
ராஜயோகின்னு கேட்டீங்கன்னா எப்படி இந்த யோகியானவர் பத்து வாயுக்களையுமே தன்னுடைய சுய ரூபமாகிய ஆத்ம தரிசனத்தை பெறுவதற்காக சரியான முறையில் இயக்கி ஆத்மா தன்னுள் சேர்த்து வைத்திருந்த ஆத்ம தர்மத்திற்கு புறம்பான கேட்ட பார்த்த ரசித்த விஷயங்களை நீக்கி சுயஸ்வரூபத்தை நிலைப்பதற்காக பத்து ஆய் வாயுக்களையுமே தன்னுடைய சுழுமுனையில ஒருங்கிணைத்தாரோ சேர்த்தாரோ பொருத்தினாரோ, அதே போன்ற ஆத்ம தரிசனம் கிடைத்த பிறகு ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவோடு தெய்வீக புத்தியின் மூலமாக தெய்வீக தொடர்பு, பரமாத்மாவோடு தந்தை, ஆசிரியர், சத்குரு, நண்பர், மருத்துவர், நீதிபதி, என் தொழிலுக்கு முதலாளி, இப்படி பல்வேறு சம்பந்தங்கள்ல அவர் நாம் நினைக்கிறது.
ம். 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 ம்.
அது கடவுளை எப்படி மனிதர்களால் உலகளான சம்பந்தம் மனிதர்களோடு வைக்கமோ அது மாதிரி உறவுகள் சம்பந்தங்கள்லாம் பரமாத்மாவோடு வைக்கிறது.
ம்.
இவங்க ராஜயோகி.
ம்.
புரிஞ்சுட்டீங்களா? யோகம் என்றால் பொருத்துதல், சேர்த்தல். யோகி என்றால் பத்து வாய்க்கிழமை ஆத்ம தரிசனத்தை பெறுவதற்காக ஒரு மனிதன் எடுத்துக்கூடிய பயிற்சி.
இந்த பத்து வாயுக்களுமே சுழுமுனையில் ஒன்று சேர்ப்பித்து பொருத்தி ஆத்ம தரிசனத்தை பெறுவது. இவர் யோகி.
ம்.
ஆத்ம தரிசனத்தை பெற்ற பிறகு பரமாத்மாவுடைய தெய்வீக தொடர்பு சொல்கிறாங்களே, தெய்வீக சம்பந்தம் வைக்கிறாங்க இல்லையா, அவங்க ராஜயோகி.
ம்.
இதுதாங்க.
ம்.
இப்படி நீங்கள் படிப்படியாக ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு வந்துட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சரிங்களா?
சரிங்க.
இதுக்கு அடுத்த விளக்கம் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
ஏ தெளிவாக புரிஞ்சுச்சுங்கய்யா.
ஆ,
ஒவ்வொன்றும் வந்து வந்து அழகாக கேட்குறதுக்கு ரொம்பவும் அருமையாக இருக்குது, ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ரொம்ப மனமார்ந்த நன்றிங்கய்யா.
ரொம்ப நல்லது. ஓம் சாந்தி.